இதை யாராலையும் அழிக்க முடியாது. எவ்வளவோ அவதாரம் எடுத்து பார்த்துட்டார் ஸ்டாலின், ஒன்னும் அசைக்க முடியல. எவ்வளவு வழக்குகள் அதெல்லாம் சந்திச்சு தவிடுபடி ஆக்கியாச்சு அண்ணா திமுக. உங்களோட ஒத்துழைப்போடு.
Taste Daily. Taste the Daily.
Karunanidhi குடும்பம் ராஜபுர குடும்பமா, ராஜபரம்பரை குடும்பமா? நான் இவரு தான் ஆள வேணுமா? ஏன் இங்க இருக்கிற ராமசாமி, சின்னசாமி, சுப்பிரமணியம் யாராவது வரக்கூடாதா? யார் வேணாலும் வரலாம். இது ஜனநாயக நாடு. ஆனா திமுக அப்படி அல்ல. திமுக கட்சிக்காரரு அந்த கட்சியிலேயே உயர்ந்த பதவிக்கு வர முடியாது, ஆட்சியிலையும் வர முடியாது, மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் அது கட்சியில ஒரு கம்பெனின்னு ஆகி போச்சு, கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில குடும்ப உறுப்பினர் மட்டும்தான் அவர்கள் ஆதிக்கம் செலுத்த முடியும், அதிகாரத்துக்கு வர முடியும். அப்படிப்பட்ட கட்சி ஆட்சிக்கு வர வேண்டுமா சொல்லுங்க நீங்களே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயக மிக்க கட்சி. யார் வேணாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும், யார் வேணாலும் அதிகாரத்துக்கு வர முடியும். அப்படிப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். இந்த கட்சியிலே உழைத்தால், விசுவாசமா இருந்தால் யார் வேணாலும் வரலாம். இன்னார் தான் குறிப்பிட்டு கிடையாது. தொண்டன் கூட இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆக முடியும். தொண்டன் கூட இந்த கட்சியிலே இருந்தால் எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும், அமைச்சர் ஆக முடியும், ஏன் முதலமைச்சரே ஆக முடியும். இப்படி திமுக திமுக தலைவர் சொல்ல முடியுமா? முடியுங்களா? இது சுதந்திரமா செயல்படுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அதனாலதான் இதை யாராலையும் அழிக்க முடியாது. எவ்வளவோ அவதாரம் எடுத்து பார்த்துட்டார் ஸ்டாலின், ஒன்னும் அசைக்க முடியல. எவ்வளவு வழக்குகள் அதெல்லாம் சந்திச்சு தவிடுபடி ஆக்கியாச்சு அண்ணா திமுக. உங்களோட ஒத்துழைப்போடு. அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதரால் உருவாக்கப்பட்ட தோற்றுவிக்கப்பட்ட கட்சி. இதே புரட்சி தலைவி அம்மாவால் கட்டி காக்கப்பட்ட கட்சி. இருவரும் தலைவர் ஆசையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி நாட்டு மக்கள் வளமோடு செழிப்போடு இருந்த காலம் அண்ணா திமுக ஆட்சி காலம். அதுபோல மின் கட்டணம் கடுமையா உயர்ந்தாச்சு. அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கிட்டு சொன்னாங்க, கணக்கிட்டு இருக்காங்களா? நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களாமா? நான் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற தொழிலாளிக்கு சம்பளம் உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களா? அதே போல நம்முடைய மாணவ செல்வங்கள் கல்விக்காக கல்வி கடன் வங்கியில பெற்றாங்க, ரத்துனாங்க, ரத்து பண்ணாங்களா? பெட்ரோல் டீசல் எல்லாம் குறைக்கிறாங்களா? குறைச்சாங்களா? அதோட கூட்டுறவுத்துறையில மேலும் கூடுதலா ஒரு கிலோ சர்க்கரை போடுறாங்க, போட்டாங்களா?
ஆக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட அற்புதமான திட்டத்தை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ரத்து செய்துதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. இன்னைக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் திறமையான கல்வி கிடைக்க வேண்டும், அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும். அதற்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவ செல்வங்கள் திறமையான மாணவர்களாக உருவாக்குவதற்கு லேப்டாப் கொடுத்தாங்க. அதையும் நிறுத்திய அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். இன்றைக்கு தமிழகத்தில் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்தோம் அண்ணா திமுக ஆட்சியில. ஏழாயிரத்தி முன்னூறு கோடி இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் ஆட்சிக்கு வந்தவர்கள் இந்த திட்டத்தை கூட பொறுத்து கொள்ள முடியாம அந்த மாணவ செல்வங்கள் பாதிப்பதை கூட அவர்கள் சிந்திக்காம அதை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. மீண்டும் உங்கள் துணையோடு அண்ணா திமுக ஆட்சி அடுத்த ஆண்டு மலர்கின்ற பொழுது லேப்டாப் திட்டம் கொண்டு வரப்படும். மாணவர்களை திறமையான மாணவர்களாக உருவாக்குவோம்.
Taste Daily. Taste the Daily.